எல்லாருக்கும் ஹாய். இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹேர் பேக் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி சில்கியாக, ஸ்மூத்தாக, ஷைனியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்களே ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அந்தளவுக்கு ஒரு ஹேர் பேக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் அப்படியே கையை தலையில் வச்சிங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். சிக்கே பிடிக்காது. சிக்கு பிடிச்சி நம்மளுக்கு வந்து தலையில் முடி கொட்டுது அந்த இதே இருக்காது. நல்ல சூப்பர் ரிசல்ட்டு தரும். நான் எப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எந்த ஹேர் பேக் போடுறோம்னாலும் அதுக்கு முன்னாடி தலையில் ஆயில் அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம என்ன அப்ளை பண்ணாலும் அது தலைக்கு அந்த வேர்க்கால்களுக்கெல்லாம் போகும். நல்லெண்ணெய் எடுத்துருக்கேன். அந்த நல்லெண்ணெயை வந்து தலையில் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஸ்கேல்ப்பு, முடி டாப்லேருந்து பாட்டம் வரையும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு
பாத்திரத்தில் சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சுடுதண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து நம்மளோட டவல், தலையில் தலை துவட்டுவோம்ல, அந்த டவல் எடுத்து அதில் முக்கி தலையில் ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த ஹீட் வந்து லைட்டாக இருக்கிற அந்த ஹீட் வந்து தலையில் இறங்கும். அப்போ நம்ம ஸ்கேல்பில் உள்ள ஹோல் எல்லாம் ஓப்பன் ஆகும். அப்போது நம்ம அப்ளை பண்ணுற ஹேர் பேக் வந்து அந்த வேர்கால்களுக்கெல்லாம் போகும்போது நமக்கு முடி வளராமல் இருக்கிறது, கொட்டின முடி, முடி ரொம்ப அப்படியே ட்ரையாக இருக்குது, தேங்காய் நார் மாதிரி இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இருக்காது. ரொம்ப சாஃப்டாகிடும். நம்ம முடி கொட்டின முடியெல்லாம் வளரும். பேபி ஹேர் வர்றது நம்மளாலே பார்க்க முடியும். இப்போ இந்த வீடியோவில் வர ஹேர் பேக் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நான் எதுவுமே நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒன்றுமே ஆட் பண்ணலை. கோகோனட் மில்க்கு, நம்ம சின்ன வெங்காயம் இருந்தால் சின்னதை எடுத்துக்கலாம், பெருசு இருந்தால் பெருசு எடுத்துக்கலாம். இது சாதம் வடித்த கஞ்சி. அந்த கஞ்சி இல்லை குக்கரில் வைக்கிறீங்கன்னா சாதம் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சாதம் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சியில் அடித்து வடிகட்டி தலையில் தேய்ச்சி ஒரு 15 minutes to 20 minutes வைங்க. ரொம்ப கோல்டாகும், நம்ம ஆனியன் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கோல்ட் ஆகும்னு நினைக்கிறவங்க அதை வந்து 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து வாஷ் பண்ணிடலாம். மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சில்கியாக ஸ்மூத்தியாக இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து கையில் தொடும்போதே ஒரு ஆசையாக இருக்கும். நம்ம தலையை கட்டி வைக்கணுன்னே நமக்கு தோணாது. அந்த அளவுக்கு நமக்கு அப்படியே அவ்வளோ சில்கியாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் இதே மாதிரி நிறைய டிப்ஸு சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.